வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டு நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் காணொளி வாயிலாக நம்ம Srirangam மேம்படுத்தப்பட்ட Srirangam ரயில்வே நிலையத்தை திறந்து வைத்தார்கள். அந்த ரயில்வே நிலையம் எப் இப்பொழுது எப்படி இருக்கிறது, அதில் என்ன புதுப்பிக்கப்பட்ட வசதிகள் இருக்கின்றன என்பதை நாம் பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஸ்டேஷனுக்குள்ளே நுழையும் பொழுது ஒரு சைன் போர்டை பார்க்குறோம். மலைக்கோட்டை, Trichy மலைக்கோட்டைங்கிறது ஐந்து கிலோமீட்டர், தூய லூர்து அன்னை செயின்ட் லூர்ட் சர்ச் நாலு கிலோமீட்டர், திருவானைக்கோயில் மூன்று கிலோமீட்டர், Srirangam ஒரு கிலோமீட்டர் என்ற ஒரு போர்டை பார்க்குறோம். இங்கேருந்து திருவானைக்கோயில் மூன்று கிலோமீட்டர் தூரம் தான். ரொம்ப அருமையான ஒரு சிவன் கோயில், அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வர சுவாமி இருக்கிற ஒரு இடம். அதே மாதிரி உலக புகழ்பெற்ற Srirangam இங்கேருந்து ஒரே கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரெண்டு இடத்துக்கும் நீங்கள் ஆட்டோலேயே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஸ்டேஷனுடைய முகப்பு. இந்த முகப்பில் மேலே ரங்கநாதர் பள்ளி கொண்ட மாதிரியான ஒரு விக்கிரகம் இருக்குது. ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. Srirangam என்று அழகாக முன்னாடியே இருக்குது. இது அருமையான ஒரு தோற்றத்தை, எலிவேஷனை கொடுக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருப்பது கார் பார்க்கிங். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் அண்ட் கமெண்ட் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.